ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்னென்னா, இன்றைக்கி தைப்பூசம். அதனால் சரி கோ வீட்லேயே சாமி கும்பிட்டு கோயிலுக்கு போகலான்ட்டு கிளம்பியாச்சு.
குமரா உன் நிழல் போதுமே. ஆறுபடை
வீட்டில் சாமி கும்பிட்டு கோவிலுக்கு கிளம்பிட்டு அங்கே நம்ம ஐயன் முருகனை பார்த்துட்டு மனசு திருப்தியாக உட்காந்து சாமி கும்பிட்டுட்டு எல்லாம் விளையாண்டுட்டு ஜாலியாக சாமி கும்பிட்டுட்டு அப்படியே முருக ஐயனை பார்த்தோன்னே உள்ளே முருகுதையா அப்படிங்கிற கான்செப்டுக்கு போயாச்சு.
மூவிரண்டு முகம் ஜொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு தர ஓடிவா. ஈசன் மகனே என்னை காக்க இங்கே உனையன்றி வேறாரையா. நெஞ்சார நான்
முருகா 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 முருகான்னு சொல்லி சொல்லி.